கம்யூனிட்டி பேஸ்ட் ஓட்டுகளை பறிப்பதற்காக வாங்குவதற்காக வன்னியரின் குறியீடாக அஞ்சலை அம்மாளையும், முக்குலத்தோருக்கு வாக்களை பறிப்பதற்காக வேலுநாச்சியாரையும், நாடார் சமூக வாக்களை பறிப்பதற்காக காமராஜரையும், அதே போல ஷெட்யூல் காஸ்ட் மக்களுடைய வாக்களை பறிப்பதற்காக அம்பேத்கர் அவர்களையும், அதே போல இந்த திராவிட சித்தாந்தம், பிறமொழியாளர்கள், கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள், இவங்களுடைய வாக்களை பறிப்பதற்காக பெரியார் அவர்களையும் பயன்படுத்திருக்காரு ஒழிய இதுக்கு அவர் யாருன்னே அவருக்கு தெரியாது.
வந்து இந்த மாதிரி நீங்க விஜய் எப்படி ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க தெரியுமா?
அது
மாநாடு முடிந்த பிறகாக, மாநாடுக்கு முன்பு வரை அண்ணன் சீமான் பே- பேச்சும் திரு சாட்டை துரைமுருகனுடைய கருத்தும் வேறவா இருந்தது. மொத்த வீடியோ நான் எடுத்து போட்டு காட்டு. என்ன பிரச்சனைனா, நீங்க எதையோ எதிர்பார்த்து உட்கார்ந்து விஜய் கிட்ட, அவரு அதை பேசல, அதுதான் உங்க பிரச்சனை. மொத்த வீடியோ நான் எடுத்து போட்டு காட்டுங்களா?
டியூட் வேற ஆட்டம் டியூட், இது அல்லு சில்லு இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும்.
துரைமுருகனுடைய கருத்தும் வேறவா இருந்தது. மொத்த வீடியோ நான் எடுத்து போட்டு காட்டுங்களா?
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?